நண்பர்களே, அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, வணக்கம். நண்பர்களே, நிறைய நண்பர்கள் தியானம் சொல்லிக் கொடு, தியானம் சொல்லிக் கொடுங்கன்னு வாட்ஸ்அப்லேயும் சரி பொதுவாக வந்து திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த வீடியோவை தினமும் ஒரு தரம் தினமும் ஒரு தடவை கண்டிப்பாக பாருங்கள். அன்புள்ள நண்பர்களே, தியானம் தியானம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இயல்பாக வர்ற வரைக்கும் இந்த வீடியோவை திரும்ப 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 கேளுங்க. ஒரே ஒரு லைக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ சிஸ்டர், இது வரைக்கும் உங்களை வந்து ஒரு ஜென்ஸுன்னு நினச்சிருந்தேன், பிரதர்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் உங்கள் குரலை கேட்கணுன்னா ஒரு ஒரு லேடிஸ் வாய்ஸு சிஸ்டர் ஆட்டுக்கு அப்படின்னு நினச்சேன். ஓகேவா? சிஸ்டர் சிஸ்டர்னு இப்போ தான் தெரியுது. நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேன். மூணு வீடியோவில் இருக்குது. நிறைய வீடியோ வந்துட்டதுனால எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நூறு வீடியோ வந்துருச்சுல, ஒரு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேன். பொட்டு வைக்கிற இடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே அங்கே இருங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. பொட்டு வைக்கிற இடத்துல அப்படியே மனசை நிறுத்தி கவனத்தை நிறுத்தி சும்மா இருக்கணும். ஒன்றும் செய்ய வேண்டாம், சும்மா அப்படியே நிறுத்தி வச்சு சும்மா இருங்க. நீ ஒன்றுமே செய்யக்கூடாது அப்படின்னு ஒன்றுமே செய்யாமல் சும்மா இருக்கும்போது அங்கே சிவன் இருக்காருன்னு அர்த்தம். சும்மா ஏதாவது யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தால் அப்போ எங்கே போய் சிவன் இருக்கும்? சிவன் இருக்காது. பொட்டு வைக்கிற இடம் புருவ மத்தியில் பொட்டு வைக்கிற இடத்துல ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த கவனத்தை மனசுல மனசுங்க மனசு மனசு தான் மனசுல இருக்கக்கூடிய கவனம் ரெண்டும் ஒன்று தான். மனசுனாலும் ஒன்று தான், கவனனாலும் கவனனாலும் ஒன்று தான். அந்த மனசை வந்து அப்படியே அந்த கவனத்தை வந்து அந்த பொட்டு வைக்கிற இடத்துல அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நிறுத்தி வச்சிருங்க. நிறுத்தி வச்சுட்டு சும்மா இருங்க. எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு, எதுவுமே தேவையே இல்லை. கடவுளே அங்கே இருக்கிறாரு, சிவனே இருக்கிறாரு, எல்லாமே அங்கே இருக்கு அப்படின்ட்டு எதுவுமே நமக்கு தேவையில்லை. எல்லா வெற்றியும் அடைஞ்சிட்டோம், எல்லாம் நான் புரிஞ்சிட்டேன், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு எதுவுமே தேவையில்லை, எல்லாமே என்னால் முடியும் அப்படின்ட்டு எல்லாம் திருப்தியாக இருக்கேன், எல்லாமே நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே திருப்தியாக திருப்தியாக அப்படியே சும்மா இருங்க. இந்த பொட்டு வைக்கிற இடத்துல கவனத்தை நிறுத்தி வச்சுட்டு அப்படியே சும்மா இருங்க அப்படியே. அதுதான் அதுதான் தியானம். சரிங்களா? இது ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி இதே மாதிரி உச்சந்தலைக்கு போங்க. உச்சந்தலைக்கு போயிட்டு அதே மாதிரி அங்கே சிவன் இருக்காரு, நான் எல்லாமே அடைஞ்சிட்டேன்னு சும்மா இருங்க. ஒன்றுமே சிந்தனையே பண்ணக்கூடாது, எந்த சிந்தனையும் பண்ணக்கூடாது, பிளான் பண்ணக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. சும்மா அப்படியே இருங்க, அவ்வளோதான். சும்மா இருங்க. அதுக்கப்புறம் அந்த தலை உச்சியில் இருக்கீங்கல்ல, அதுக்கு மேலே வந்து அப்படியே உயரத்துக்கு போகிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகிறீங்க. தலையிலேருந்து தலைக்கு மேலே ஒரு ஒன்றரை அடி தூரம், கொஞ்சம் தூரம் அப்படியே மேலே நினைங்க. அப்படியே நினச்சிட்டு அப்புறம் அதுக்கப்புறமா சந்திரன் இரவில் வருது இல்லை சந்திரன், நிலா, சந்திரன், அதை வந்து அப்படியே நினைங்க. சந்திரன் இருக்குன்னு நம்புறீங்கல்ல, அந்த சந்திரன் அப்படியே நினைங்க. நினச்சிட்டு அப்படியே சும்மா இருங்க, ஒன்றும் செய்ய வேண்டாம், நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், அப்படியே சிந்தனையே பண்ண வேண்டாம். அப்படியே நிலாவுக்கு போயிடுறீங்க. இப்போ நிலாவுக்கு போயிடுறீங்க, அப்படியே சந்திரன், சந்திரனை நினைங்க. சந்திரனை நினச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், மூணு நிமிஷம் அப்படியே அங்கேயே இருங்க. சந்திரனாவே இருங்க, சந்திரனாவே மாறிடுங்க, அப்படியே சந்திரனாவே மாறிடுங்க. நிலாவை அப்படியே கவனத்தை அதில் நிறுத்தி வச்சிருங்க, மனசை அப்படியே நிறுத்தி வச்சுட்டு சும்மா இருங்க. அப்படியே எல்லாமே இருக்குது அப்படின்ட்டு அப்படியே சும்மா இருங்க, எதுவுமே நமக்கு தேவையில்லை, திருப்தியாக இருங்க அப்படின்னு சும்மா இருங்க. சந்திரனை நினச்சிட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே சும்மா இருங்க. அதுக்கப்புறம் சூரியன், சூரியன் நினச்சிட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே சும்மா இருங்க, ஒன்றும் செய்ய வேணாம், அப்படியே சும்மாவே இருங்க. அதுக்கப்புறம் திருப்தியாகவே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம், நிறைய நட்சத்திரங்கள் இருக்கு, நட்சத்திர மண்டலம். நட்சத்திர மண்டலத்தை நினச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே, அதாவது சக்திகளான்னு சொல்லுவாங்க, பிரபஞ்சம், நட்சத்திரம், எல்லா நட்சத்திரமும் நினைக்கிறீங்க, அப்படியே நட்சத்திர மண்டலம், அதை நினச்சிட்டு ஒரு ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் அப்படியே சும்மா இருங்க. அப்படியே திருப்தியாக அப்படியே எதுவும் செய்ய வேண்டாம், எதுவும் செய்ய சும்மா இருந்தாவே உங்களுக்கு எனர்ஜி எனர்ஜி கிடைக்கும், பவர் கிடைக்கும். அப்படியா சும்மா இருங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பவர் கிடைச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரம்லாம் தாண்டி நட்சத்திரம்லாம் தாண்டி தான் போகும்போது வெட்ட வெளின்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்போ நட்சத்திரம்லாம் இருந்தது, அங்கே அணுக்கள் இருந்தது, ஆனால் அதுக்கப்புறம்லாம் எதுவுமே இல்லை, சுத்தமாக எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இடம் வெட்ட வெளி, அதாவது தூய வெளிம்பாங்க, தூய வெளி, வெட்ட வெளி, எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது அங்கே தான் சிவலோகம், அங்கே தான் சிவலோகம் இருக்குது, அங்கே தான் சிவன் இருக்கார். அப்படிங்கும்போது நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், சிவலோகத்தை நினைக்கிறோம், சிவலோகத்தை நினைக்கிறோம், சிவனை நினைக்கிறோம். அப்படி நம்ம சிவனை நினைக்கும் போது அங்கே இருக்கிற சிவன் வந்து நம்ம தான், நம்ம தான் அந்த சிவம். அதாவது சர்வம் சிவமயம், சிவனை தவிர வேறு எதுவும் இல்லை, இல்லவே இல்லை, வேறு எதுவுமே இல்லை, சிவன் மட்டும்தான் இருக்கார். அப்படிங்கும்போது நம்ம யாரு? நம்மளும் அந்த சிவன் தான், நான் தான் அந்த சிவம். அப்போதான் அந்த ஃபார்முலா வந்து டெக்னிக் வருது, அதான் ஞானம். நானே நீ, நீயே நான், அதுதான் அன்பு, அதுதான் நன்றி உணர்வு, அதுதான் விழிப்புணர்வு, எல்லாமே அதுதான். அதுதான் அன்பு. ஒன்று, நீயும் நானும் ஒன்று, நானே நீ, நீயே நான். அதை உணரும்போது உணரும்போது என்ன ஆகுது? அதுதான் ஞானம். ஞானம்னா என்ன? நூற்று நூறு தெளிவு. நூற்று நூறு தெளிவுனா என்ன? நூற்று நூறு உண்மை தான் உண்மை. நானே நீ, நீயே நான், அதான் அன்பே சிவம். எல்லாமே அதுதான், அதில் அடங்கிடுச்சு எல்லாமே, எல்லா கருத்துக்களும் எல்லாமே அடங்கிடுச்சு, எல்லாம் ஒன்றாயிடுச்சு. இப்போ என்ன ஆயிட்டீங்க? இப்போ நீங்கள் நான்கிறது இப்போ நீங்கள் இல்லை, உங்கள் பேர், ஊர், அடையாளம் எதுவுமே இல்லை, நீங்கள் அதுவாகவே ஆயிட்டீங்க. நீங்கள் இப்போ என்ன ஆயிட்டீங்க?
சிவமாகவே ஆயிட்டீங்க. சிவநிலை அதுலேயே நிலைச்சிட்டீங்க. அப்படியே பொறுமையாக நிற்கிறீங்க, அப்படியே சிவமாகவே இருக்கீங்க. இப்போ என்ன நினைக்கணும்? இப்போ இங்கே உட்காந்துட்டு இப்போ இங்கே வீட்டில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் என்ன நினைக்கணும்? என்ன நினைக்கணும்? அந்த வான மண்டலத்தில் சிவலோகத்தில் இருக்கிற சிவம் நான் தான் அப்படின்னு நினச்சிட்டு சும்மா இருங்க. ஆட்டோமேட்டிக்காக பூமியிலேருந்து நீங்கள் இருக்கிற வீட்டிலேருந்து நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே நேராக போயிட்டு சிவலோகம் வரைக்கும் அப்படியே டச் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஒன்றும் நீங்கள் முயற்சியே பண்ண, எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். நான் தான் அந்த சிவன் நினச்சிட்டு அப்படியே சும்மா இருங்க. சும்மா இருக்கிற நிலச்சிருக்கணும். சும்மாவே அப்படியே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் ஒன்றாயிடும். அவ்வளோதான். நீங்கள் ஒன்றுமே செய்யக்கூடாது. நான் தான் அந்த சிவம், அவ்வளோதான். இதை மட்டும் செய்யுங்க. இப்படி நினைக்கும் போது உங்களுக்கு ஃபாஸ்ட் ரொம்ப வேகமாக உங்களுக்கு பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். எல்லா பவரும் எல்லா பவரும் உங்களுக்கு நடக்கும். உங்கள் தடையெல்லாம் உடைக்கப்படும், உங்கள் பயமெல்லாம் போயிடும், உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், எல்லாமே சரியாயிடும். இதை மட்டும் ப பயிற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வேளை நீங்கள் சிவலோகத்துக்கே போயிட்டாலும் அதுக்கப்புறம் படிப்படியாக இறங்கி வாங்க. சிவலோகத்துலேருந்து அப்படியே நட்சத்திர மண்டலம் நினச்சி பாருங்கள். அப்படியே சூரியனை நினைங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக மெதுவாக சந்திரனை நினைங்க. அதுக்கப்புறம் பூமியை நினைங்க. ஞாபகப்படுத்திங்க, நினைங்க நினைக்கிறீங்க. அப்படியே நினச்சிட்டு அப்படியே பூமிக்கு வர்றீங்க. அப்படியே உங்கள் வீட்டை வீட்டை நினைக்கிறீங்க. அப்படியே உங்கள் வீட்டுக்கு வந்துடுறீங்க. உங்கள் இருப்பிடத்துக்கு எங்கே இருக்கிறீங்களோ அங்கே அந்த இடத்துக்கு வந்துடுறீங்க. ஏன்னா உடம்பு அங்கே தான் இருக்குது. இப்போ எங்கே உடம்பு இருக்கோ அந்த இடத்துக்கு இப்போ நீங்கள் வந்துட்டீங்க. இது படிப்படியாக போகணும். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி மேலே போக முயற்சி பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக வரணும். தடாலடியாக போயிட்டு தடாலடியில் வர முடியாது. அதனால் இதை வந்து நல்லா பயிற்சி பண்ணணும். பண்ண பண்ண தான் வரும். இப்படி தான் தியானம் பண்ணணும். அதுக்கப்புறம் சாந்தி யோகம்ட்டு ஒரு இதையே செஞ்சுட்டு இருந்தோம்னா அப்புறம் பவர்லாம் மேலேயே போயிடும், கீழே வராது. அதனால் அதுக்கு சாந்தி யோகம்ட்டு ஒரு வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். சேனலில் போயிட்டு வீடியோலாம் பாருங்கள், சரியா? அதாவது தியானம் பண்ணும்போது உடம்பில் வலி ஏற்படுகிறதா அப்படின்ட்டு ஒரு வீடியோ இருக்குது. தியானம் செய்யும்போது உடம்பில் வலி ஏற்படுகிறதா அப்படின்ட்டு ஒரு வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்கும் அந்த வீடியோ, பெரிய வீடியோ. அதை பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து சாந்தி யோகம் எப்படி பண்ணுறது, எப்படி வந்து நம்ம எனர்ஜியில் இப்போ உடம்புல பவர் வந்து சிவனை நினச்சாவே சிவனை நினச்சாவே நம்ம உடம்புல மனசில் எல்லாத்துலேயும் ஆத்மாவில் உயிரில் எல்லாத்துலேயுமே பவர் வந்து பவர் வந்து கிடு கிடு கிடுன்னு அதிகமாகும். அப்படிங்கும்போது அந்த பவர் வந்து ஒரு இடத்துல தேங்குதுன்னா வலி ஏற்படும், வலி அதனால் அந்த உயிர் சக்தி பவர் பவர் வந்து உடம்புல கரெக்டாக ரொட்டேஷன் கரெக்டாக இருக்கணும். அப்படின்றத தான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும், சுகமாக இருக்கும், நல்லா இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு பக்கம் தேங்குச்சுன்னா ஒரு வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒரு பக்கம் தேங்கும், முதுகு தண்டுவடத்தை தேங்கிரும், இல்லைன்னா தலையிலேயே தேங்கிரும். தலையில் தேங்கினா தலையே வலி தாங்க முடியாது. முதுகு தண்டில் தேங்கினாலும் முதுகு வலி எடுத்துக்கும். இப்படியெல்லாம் பல பிரச்சனை இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி தியானமும் தனியாக ஒரு வீடியோ இருக்குது. உடம்பில் தியானம் செய்யும்போது உடம்பில் வலி ஏற்படுகிறதா அப்படின்னு ஒரு ஹெட்டிங், அந்த ஹெட்டிங்கில் ஒரு வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். ஓகேவா?
இதாம்மா உங்களுக்கு தியான முறை. இப்படி தான் நீங்கள் தியானம் பண்ணி நான் சொல்கிற ஒரே ஒரு தியானம் இவ்வளோதான். நானே நீ, நீயே நான், அவ்வளோதான். இது எல்லா விளக்கமும் உங்களுக்கு அனுப்பிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். வேறு ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க, நான் உடனே பதில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you. நீங்கள் கால் பண்ணுறனாலும் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுறனாலும் பண்ணுங்கள், நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். Okay, thank you.
Okay ஐயா, thank you thank you ஐயா. ரியலி என்ன என்ன சொல்கிறது தெரியல. ஐ மீன் நான் வந்து பிரம்மா குமாரிசில் இருந்திருக்கேன். ஸோ அதே மாதிரி மெத்தட் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறது டோட்லி டிஃப்ரெண்ட், வேறு மாதிரி இருக்குது, வேறு மாதிரி இருக்கு ஐயா. ஸோ ஏன்னா அந்த அந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் எடிட் பண்ணுறீங்களா, நீயே நான் நானே நீன்னு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுனால டோட்லி டிஃப்ரெண்டாக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. ஸோ நல்லா நல்ல ஒரு சர்வீஸ் தான் பண்ணுறீங்க ஐயா. நல்ல ஒரு சர்வீஸ், நல்ல ஒரு சேவை பண்ணுறீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும். காட் பிளெஸ் you ஐயா, காட் பிளெஸ் you. நான் வந்து நிறையா ஆன்மீக சம்மந்தப்பட்டு தேடுகள் நிறையா இருந்துச்சு. அதாவது ஆன் ஆன்மாவோட செல்ஃப் ரிலேஷன் கிளாஸு, பிரம்மா குமாரிஸு, நிறைய கிளாஸ் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஐ மீன் யாராவது பரம்பொருள் யோகம் அவங்க கிளாஸும் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நிறைய க கிளாஸ் ஐயா, ஒன்று ரெண்டு இல்லை, கிரியா yoga நிறைய கிளாஸ் இருக்குது. தெரியல அந்த அந்த அங்கே கிடைக்காத தெளிவு இங்கே உங்கள் மூலியமாக ஏதோ ஒரு தெளிவு கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, கிடைக்கணும்னு எனக்கு வந்து தெரியுது ஐயா. ஏன்னா ஒரு மன ஆத்மாவே நல்லா திருப்தியாக இருக்குது, மனசு சந்தோஷம் சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்ன என்ன ஒரு கேள்வினா அதுதான் அந்த meditation எப்படி கரெக்டாக செய்யுது, அதான் அதான் நான் கேட்குறேன் ஐயா. ஏன்னா தவறுதலாக செஞ்சால் அப்புறம் வேற மாதிரி ஆயிரும்ல, அதான் அதான் அந்த கன்ஃபியூஷனால அந்த நான் இது கேட்டேன். ஓகே ஐயா, thank you thank you ஐயா.
நண்பர்களே, இந்த சிஸ்டர் தான் வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்டிருந்தாங்க, தியானம் கரெக்டாக எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. அவங்களுக்கு சொன்ன பதில் தான் இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஒரே ஒரு லைக்கு. நீங்கள் லைக்கு போட்டால் தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் திரும்ப திரும்ப காட்டும். அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் முடக்கி முடக்கி பூட்டி வச்சிரும். இந்த வீடியோவை உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் திரும்ப திரும்ப தினமும் தினசரி தினமும் கேளுங்க.
அப்புறம் நண்பர்களே, ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தியானம் செய்யும்போது வலி ஏற்படுகிறதா, அதாவது சாந்தி யோகம் சாந்தி யோகம் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு அந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப நூற்றுக்கு நூறு தெளிவாக இருக்குது, அவசியம் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ லிங்க்கு கொடுத்துருக்கேன், பா அவசியம் பாருங்கள். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு மிக மிக அருமையான காணொலியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.